அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். நெல்லையில் எடப்பாடியின் பரப்புரையில் கல்வீச்சு, கருப்பு கொடி காட்டப்பட்டது. எடப்பாடி பழனிச்சாமி வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்காக பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார். முதல் கட்ட பிரச்சாரம் கோவை மேட்டுப்பாளையத்தில் தொடங்கி புதுக்கோட்டை மாவட்டத்தில் நிறைவு செய்திருந்தார். இரண்டாவது கட்ட பிரச்சாரத்தை சிவகங்கையில் தொடங்கி தற்பொழுது திருநெல்வேலியில் பிரச்சாரம் செய்து வருகிறார். நேற்று திருநெல்வேலியில் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சாரத்தில் கல்வீச்சு, கருப்பு கொடி காட்டும் சம்பவங்கள் அரங்கேறியதாக கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அங்கு வந்த ஒரு கூட்டம் திடீரென கருப்பு கொடி காட்டியதாக கூறப்படுகிறது. அதிமுகவினர் அவர்களோடு வாக்குவாதம் செய்ததாக கூறப்படுகிறது. எதற்காக கருப்பு கொடி காட்டுகிறீர்கள், நீங்கள் யார் என கேட்டபோது வாக்குவாதம் முற்றியதாக சொல்லப்படுகிறது. பின்பு இரு தரப்பினரும் அங்கு கடந்த கற்களை எடுத்து வீசிக்கொண்டதால் பலர் காயமடைந்ததாக கூறப்படுகிறது. அங்கிருந்த காவல்துறையினர் எவ்வளவு முயற்சி செய்தும் அந்த திடீர் பிரச்சனையை அடக்க முடியவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமி தான் முறைப்படி காவல் நிலையத்தில் அனுமதி பெற்றுத்தான் எனது பிரச்சார திட்டத்தை வகுத்துள்ளேன். இந்த பிரச்சார திட்டத்திற்கு தமிழக அரசு போதிய பாதுகாப்பை வழங்க தவறிவிட்டது என குற்றம் சுமத்தியிருந்தார். மேலும் காவல்துறை தரப்போ நாங்கள் போதிய பாதுகாப்பை வழங்கியிருந்தோம், திடீரென அதிமுகவினர் போன்றே அவர்கள் வந்தார்கள், அவர்கள் அதிமுகவின் தொண்டர்கள் என்றுதான் நாங்கள் நினைத்தோம் என்று கூறியிருந்தார். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியின் பரப்புரைக்கு தொடர்ந்து டெல்டா மற்றும் தென் தமிழகங்களில் கனத்த எதிர்ப்பு இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இதற்கான முக்கிய காரணம் வன்னியர்களுக்கு அவர் வழங்கியிருந்த 10.5% இடஒதுக்கீடு, சசிகலா, ops, ttv தினகரன் போன்றோர்களை அதிமுகவிலிருந்து நீக்கியது, சமீபத்தில் NDA கூட்டணியில் இருந்த ops அவர்கள் வெளியேறியது என தொடர்ச்சியாக முக்குலத்தோருக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமியின் அனைத்து விதமான திட்டங்களும் இருந்து வருவதை அவர்கள் ஏற்கவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் அதே சமுதாயத்தைச் சேர்ந்தவர்தான் நயினார் நாகேந்திரன் அவர்களும். நயினார் நாகேந்திரனும் தொடர்ந்து ஓபிஎஸ்ஐ அவமதிக்கும் விதமாக செயல்பட்டு வருகிறார். ops என்னிடம் பிரதமரை சந்திக்க நேரம் கேட்கவே இல்லை என குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் ஓபிஎஸ்ஓ 6 முறை நயினார் நாகேந்திரனிடம் தொலைபேசியின் வாயிலாக தொடர்பு கொள்ள முயற்சித்தேன், ஒரு முறை கூட எனது அழைப்பை அவர் ஏற்கவில்லை என குறிப்பிட்டிருந்தார். மேலும் குறுஞ்செய்தியின் வாயிலாகவும் அவருக்கு தெரிவித்திருந்தேன். பிரதமரை சந்திக்க வேண்டும் என்ற திட்டம் வந்தவுடன் முதன் முதலில் நான் தொடர்பு கொண்டதே நயினார் நாகேந்திரன் தான். அவருக்கு லெட்டர் கூட எழுதியிருக்கிறேன். ஆனால் நயினார் நாகேந்திரன் அனைத்தையும் மறைத்து பொய்யுரைக்கிறார் என ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் தரப்பு கூறியிருக்கிறது. இதை நயினார் நாகேந்திரன் முற்றிலுமாக மறுத்திருந்தாலும் கூட பன்னீர்செல்வம் அவர்கள் தற்பொழுது NDA கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்துவிட்டார். ops NDA கூட்டணியில் இல்லாமல் இருந்தால் டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் அவர்கள் வெற்றி பெறுவது என்பது இயலாத காரியமாக இருந்து வருகிறது. எனவே OPSஐ எப்படியாவது மீண்டும் கட்சி கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என அவர்கள் தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார்கள். நேற்று கூட நயினார் நாகேந்திரன் ஒரு செய்தியாளர்கள் கூட்டத்தில் பேசும்பொழுது ops மீண்டும் எங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என கேட்டுக்கொண்டிருந்தார். அதாவது ops இல்லாமல் தென் தமிழகத்தில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிட முடியாது என்பது அவர்களுக்கு தெரியும். மேலும் OPSஐ எப்படியாவது சமாதானம் செய்துவிட வேண்டும் என பாஜகவின் மூத்த தலைவர்கள் அதிமுகவின் ஒரு சில தலைவர்களே கூறுவதாக சொல்லப்படுகிறது. சமீபத்தில் செல்லூர் ராஜு கூட OPSஐ யாரும் திட்டக்கூடாது, அவர் தமிழகத்தின் தவிர்க்க முடியாத தலைவர், அவரை ஏன் திட்ட வேண்டும் என கேள்வி எழுப்பி இருந்தார். மதுரை சுற்றுவட்டார பகுதியில் OPSக்கு பெருத்த செல்வாக்கு உள்ளது. OPSஐ திட்டிவிட்டு அங்கு வாக்குகளை பெற வேண்டும் என்பது இயலாத காரியம் என்பது அவர்களுக்கு தெரியும். எனவேதான் செல்லூர் ராஜு அதிமுகவில் இருந்து கொண்டே OPSக்கு ஆதரவாக பேசியிருந்தார். இதனால் எடப்பாடியின் தொண்டர்கள் ஒரு சிலர் செல்லூர் ராஜுக்கு எதிராக கருத்துக்களை கூட தெரிவித்திருந்தார்கள். இருப்பினும் வெற்றிதான் முக்கியம் என்பது போன்று செல்லூர் ராஜு தொடர்ந்து பயணித்து வருகிறார். ops தரப்பு NDA கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டது. அதே சமயத்தில் நாங்கள் திமுகவோடு கூட்டணியும் வைக்கவில்லை, அவர்களோடு இணையவும் இல்லை. நாங்கள் முதலில் சுற்றுப்பயணத்தை தொடங்க உள்ளோம். 5 கட்ட சுற்றுப்பயணங்களை தமிழகத்தில் தொடங்க உள்ளோம். அது முடித்த பின்புதான் யாரோடு கூட்டணி என்பதை அறிவிப்போம் என்று கூறியிருந்தார்கள். இதற்கு முன்னதாக செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி மதுரையில் மிகப்பெரிய மாநாடை நடத்த ops அணி திட்டமிட்டிருந்தது. அது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுவிட்டது. தற்பொழுது மாநாட்டிற்கு பதிலாக சுற்றுப்பயணத்தை ops அணி தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி.